பெண்களே, உங்களுக்கெல்லாம் இருக்கும் ஒரே கவலை இதுதானே! இதை பண்ணுங்க, வேலை சட்டென குறையும். பொதுவாக தற்போது குடும்ப தலைவிகளுக்கு இருக்கும் ஒரே கவலை, எல்லா நேரமும் சமையல் கட்டிலேயே இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா என்பதுதான் பல குடும்ப தலைவிகளின் கவலையாக இருக்கிறது. ஆனால் அந்த கவலையெல்லாம் போக்க நேரத்தை சுருக்குவதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது. அதையெல்லாம் பின்பற்றினாலே நாம் சமையல் கட்டிலேயே கிடைக்கும் நேரத்தை குறைக்கலாம். முதலில் திட்டமிடல் முக்கியம். முந்தைய இரவே அடுத்த நாள் சமையலுக்கான மெனுவை தீர்மானிக்கவும். அதற்கு தேவையான காய்கறிகளை சுத்தம் செய்து நறுக்கி தேவையான பொருட்களை ஒரே இடத்தில் வைத்து வையுங்கள். காலை அவசர நேரத்தில் இது பெரிய உதவியாக இருக்கும். சமையலில் நேரத்தை சேமிக்க மிக்சி மற்றும் பிரஷர் குக்கரை முழுமையாக பயன்படுத்துங்கள். மிக்சி மூலம் காய்கறிகளை விரைவாக அரைக்கலாம். பிரஷர் குக்கரில் பருப்பு, அரிசி போன்றவை நிமிடங்களில் வேகும். இந்த இரண்டு சாதனங்களும் உங்களின் நேரத்தை சேமிக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வது நேரத்தை குறைக்கும். மற்றொரு ரகசியம், அடுப்பில் ஒரு உணவு வெந்து கொண்டிருக்கும் போதே பக்கத்தில் வேறு உணவின் தயாரிப்பை தொடங்குங்கள். இப்படி பல பணி ஒரே நேரத்தில் நடந்தால் சமையலில் வேகம் அதிகரிக்கும். வார இறுதியில் முன் தயாரிப்புகளை செய்வது நல்லது. இஞ்சி பூண்டு விழுது, வெங்காய விழுது, தக்காளி பியூரி போன்றவற்றை அதிக அளவில் தயாரித்து ஃப்ரீசரில் வைத்துக் கொள்ளுங்கள். சமைக்கும் நேரத்தில் அவற்றை நேரடியாக பயன்படுத்த முடியும். நேரம் குறைவாக இருக்கும் போது பல பணி செய்யும் சாதனங்களை பயன்படுத்துங்கள். Multi cooker, air fryer, instant பாட்டுகள் போன்றவை குறைந்த நேரத்தில் பலவிதமான உணவுகளை தயாரிக்க உதவும். சமைக்கும் போதே சமையலறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். பயன்படுத்திய பாத்திரங்களை உடனே சுத்தம் செய்தால் அடுத்த சமையலுக்கான வேலை எளிதாகும். சுத்தமான சமையலறை வேகத்தையும் மன அமைதியையும் தரும். மொத்தத்தில் சமையல் நேரத்தை சேமிப்பது என்பது உழைப்பை தவிர்ப்பதல்ல, மாறாக நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதே. இந்த ஸ்மார்ட் டிப்ஸுகளை பின்பற்றினால் உங்களின் சமையலறை வேலை வேகமாகவும் சுலபமாகவும் மாறும். இதனால் எப்பவுமே சமையல் கட்டிலேயே இருக்கிறோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பெண்களுக்கு எல்லாம் இது ஒரு ஸ்மார்ட் டிப்ஸாக அமைகிறது. மற்றபடி இது செய்யும் வேலை அப்படித்தான் செய்கிறோம். ஆனால் அதை எப்படி நேரத்தை மிச்சப்படுத்தி செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு.